ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு நடிகை, பாதிக்கப்பட்ட நடிகைக்கு ஆதரவா அவங்களுக்கு நடந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமா மொத்த மலையாள திரையுலகமும் திரண்டு ஒரு கண்டன கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல மம்முட்டி இருக்காரு, Manju Warrior இருக்காங்க, திலீப் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கூட்டத்துல நடிகர் லால் பேசும்போது உடஞ்சி அழுகுறார். அவர் அழுதுட்டே பேசுறதை பார்த்தா அங்கிருந்த நிறைய பேர் வந்து அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நடிகையை குறிப்பிட்டு சொல்றாரு, அவ ஓடி வந்து லால் சேட்டா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சி அழுத அந்த சத்தம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த இந்த உலகத்துல இருக்கிற மொத்த பெண்களும் ஒன்னா சேர்ந்து சத்தம் போட்டா கூட அதுக்கு ஈடாகாது, அப்படிப்பட்ட ஒரு வலி நிறைந்த தருணம் அது அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலா பேசுறார். அப்போதான் அந்த நடிகை அனுபவிச்ச அந்த வலி நிறைந்த தருணத்தையும் அந்த வேதனையையும் இந்த மொத்த உலகமும் உணர ஆரம்பிக்குது. நடிகை Manju Warrior பேசுறாங்க. பேசும்போது இதுக்கு பின்னாடி ஒரு கூடாலோசனை இருக்கு, அதாவது இந்த சம்பவத்தை ஸ்கெட்ச் பண்ணி, அதாவது பிளான் பண்ணி ஒரு கும்பலுக்கு பின்னாடி ஒருத்தர் யாரோ இயக்கியிருக்காரு, இல்லை பிளான் பண்ணி இது நடந்திருக்கு, அந்த மீனிங்ல அவங்க சொல்றாங்க. ஸோ எல்லாரையுமே இதுல பிடிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ரெண்டு ஸ்பீச் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ஸ்பீச்சும் தான் இன்னைக்கு எட்டரை வருஷமா இந்த கேஸ் நடக்கிறதுக்கு முதல் தொடக்கம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் Manju Warrior பேசினதுக்கு அப்புறம் நடந்த ஒவ்வொரு விஷயமுமே நீங்க சினிமால கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியாத சம்பவங்கள். சம்பவம் நடந்ததுல இருந்து ஏழாவது நாள் ஒரு சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனில டிரைவரா இருக்கக்கூடிய சுனில் அப்படின்ற ஒரு நபர் பல்சர் பைக்ல கோர்ட்டுக்குள்ள வரார். தன்னோட கூட்டாளி கூட கோர்ட்டுக்குள்ள வரார். அப்போ திடீர்னு கேட்டெல்லாம் ஏறி குதிச்சு வந்த போலீஸ், அதாவது சில பேர் வந்து கேட்லாம் ஏறி குதிக்கிறாங்க, பின்னாடி வழியா வராங்க, ஓடி வராங்க. வந்து கோர்ட்டுக்குள்ள அந்த நபர் போறதுக்கு முன்னாடி அந்த சுனில் அப்படின்ற நபரை கொத்தா தூக்கி கைது பண்றாங்க. அது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் கேரளா பார்த்ததே கிடையாது. அது யாரு, அப்படி என்ன அவன் பண்ணிட்டான், இப்படி கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடிகை வழக்கோட முதல் குற்றவாளி, ஏ ஒன் குற்றவாளி தான் இப்போ நான் சொன்ன மாதிரி கைது செய்யப்பட்ட பல்சர் சுனில். நடிகையோட வீடியோவை திலீப் வீட்டில இருந்து அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. பல்சர் சுனிலையுமே திலீப் வீட்டில் வச்சு நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இது யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். மொத்த கேரளாவும் அதிருது. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் திலீப் வந்து சுனில் எனக்கு யாருனே தெரியாது, சுனிலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். இப்படி ஒரு டைரக்டர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததும் மொத்த கேரளாவும் அதிருது. ஆனா அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் உடல்நலக்குறைவால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மரணம் அடைஞ்சிடறார். பட் இதுக்கு இடையில தான் திலீப் கைது செய்யப்படுறார். எண்பத்தி மூணு நாள் சிறைவாசம். திலீப்காக வாதாட இருபது வக்கீல், மற்ற குற்றவாளிகள் ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேர் வச்சிருக்காங்க, ரெண்டு ரெண்டு லாயர் வச்சிருக்காங்க. ஆனா நடிகை சார்பு ஆஜரானது ரெண்டே ரெண்டு பேர். இப்போ நீங்க வந்து இந்த தெய்வ திருமகள் படத்துல, அப்புறம் மனிதன் படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆப்போசிட் அந்த அட்வொகேட் வரும்போது பயங்கர கும்பலாக வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு படத்துல பாக்குற மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஸோ அப்படிதான் போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில பாதிக்கப்பட்ட நடிகை வந்து ஒரு பெண் நீதிபதியை நியமிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்களோட கோரிக்கையை வச்சு பெண் நீதிபதியும் நியமிக்கப்படுறாங்க. ஆனா அடுத்த பத்து மாசத்துல பெண் நீதிபதி கேட்ட அந்த நடிகை, பாதிக்கப்பட்ட நடிகையை வந்து அந்த பெண் நீதிபதி பயாஸ்டா இருக்காங்க, ஸோ அவங்கள மாத்தணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதன்படி அவங்க மாற்றவும் செய்யப்பட்டாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது இருபதுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் வந்து பிறல் சாட்சியா மாறினாங்க. அதாவது முதல்ல ஒன்று சொல்றது, அதுக்கப்புறம் எனக்கு அது ஞாபகம் இல்லையே, நான் அப்ப என்ன சொன்னனே தெரியலையே, அப்ப என்ன நினைச்சுனே தெரியலையே, எனக்கு மறந்துருச்சு அப்படின்லாம் சொல்லி பிறல் சாட்சியா மாறி இருக்காங்க. அதுல இந்த இருபது பேர்ல இருபதுக்கும் அதிகமானவர்ல திலீப்போட ஃபேமிலியில இருக்கிறவங்களும் உண்டுன்னு வைங்க. திலீப்போட மனைவி காவியாவாகட்டும், காவியாவோட அம்மாவாகட்டும், அப்போ இன்னும் சில பேர்னு வைங்க. பட் இதுல குறிப்பா மொத்தமா மாத்துனது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பேர். எதுவுமே அதாவது ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தையில உறுதியா நின்னது கிட்டத்தட்ட ஆறு பேர். அதுல யாரெல்லாம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் சொன்னதுலேருந்து கடைசி வரைக்கும் மாறாம நின்னது மஞ்சு வாரியர், குஞ்சாக்கோ போபன், லால், ரம்யா நம்பீசன், கீது. அது மட்டும் இல்லாம இந்த கேஸுக்காக பாதிக்கப்பட்ட நடிகைக்கு ஆதரவா நடிகை பார்வதி, ரீமா கலிங்கல், ரம்யா நம்பீசன், பத்மபிரியா, ரேவதின்னு சில நடிகைகள்லாம் சேர்ந்து டபிள்யூசிசின்னு ஒரு அமைப்பு உருவாக்கி ஒரு புரட்சியே பண்ணாங்க. எங்களை நடிக்க கூப்பிடலன்னாலும் பரவாயில்ல, நாங்க ஃபீல்ட் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா பாதிக்கப்பட்ட சைடு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக நாங்க நிற்போம் அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நிலைமை என்னாச்சுன்னு உங்களுக்கே தெரியும், டோட்டலா புறக்கணிக்கப்பட்டாங்க. இப்படி கடந்த எட்டரை வருஷத்துல இந்த கேஸ் தொடர்பா நடந்த ஒவ்வொரு சம்பவமும் நீங்க கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நடந்த சம்பவங்கள். இப்ப இந்த கேஸ்ல தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சம்பவம் என்ன அப்படின்றது தெரியணும் இல்லையா? நான் இதுவரைக்கும் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் நடந்த வரைக்கும் தான். அந்த நடிகைக்கு என்ன நடந்துச்சு, ஏன் வந்து அந்த நடிகை லால் வீட்டுக்கு போகணும், நடிகர் திலீப் ஏன் கைது செய்யப்படணும், இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் விடை தெரியணும் அப்படின்னா சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினேழாம் தேதி டைம் வந்து ஒரு ரெண்டு மணியை நெருங்குது. அப்போ நடிகரும் டைரக்டருமான லால் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருக்காரு, ஒரு ஸ்டுடியோ, எடிட்டிங் ஸ்டுடியோ வச்சிருக்காரு. அந்த அவரோட ஆஃபீஸ்லேருந்து மனோஜ் அப்படின்ற நபர், அதாவது ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலராக கண்ட்ரோலராக இருக்கக்கூடிய மனோஜ் அப்படின்ற நபர் லாலோட ஆஃபீஸ்லேருந்து வெளியில வரார். ஓகேவா? இவங்க ஆஃபீஸ் எங்க இருக்கு அப்படின்னா கொச்சியில இருக்கு. வெளியில வந்து ரிசப்ஷன்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, லால் மீடியாக்கு கீழே எடுக்கக்கூடிய ஒரு புது படம் உருவாகிட்டு இருக்கு, அந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்காக ஒரு நடிகையை கூப்பிட்டு வரணும், அந்த நடிகை வந்து திரிஷூர்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கார் அனுப்பணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ உடனே அந்த இடத்துல இருந்த டிரைவர் மார்டின் அப்படின்ற நபர் வராரு. அவர்கிட்ட விவரங்கள் சொல்லி ஈவினிங் ஏழு மணிக்குள்ள அங்கே ரீச் ஆகி கூட்டு வர மாதிரி பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த நடிகையோட ஃபோன் நம்பரையும் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே மூணாவதா இன்னொரு நபர் இருக்காரு. அவரு தான் சுனில், பல்சர் சுனில். அந்த சுனில் அப்படின்ற நபர் வந்து மொபைலில் யாருக்கோ மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கார். இதை கேட்டுக்கிட்டே மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறம் கார் கிளம்புது. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு நடிகையோட திருச்சூர்ல இருக்கக்கூடிய நடிகையோட வீட்டுக்கு மார்டின் வந்து ரீச் ஆகிறார். அப்புறம் நடிகை வந்து ஒரு ஏழு நாற்பத்தஞ்சு போல தன்னோட அம்மாட்ட சொல்லிட்டு வெளியில வந்து கார்ல ஏறுறாங்க. கார்ல ஏறும்போது டிரைவர் யாருன்னு பாக்குறாங்க. முன்னாடி இதுக்கு முன்னாடி பல பரிச்சயம் இல்லாத ஒரு ஆள், இதுக்கு முன்னாடி அவரை பார்த்ததில்லை. ஸோ உடனே கா அந்த நடிகை வந்து அந்த காரோட பின் சீட்ல ஏறி உட்கார்றாங்க. ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த மார்டின் டிரைவர் மார்டின் கேட்கிறாரு, லால் மீடியா ஆஃபீஸ்க்கு தானே போகணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே நடி என்ன சொல்றாங்க, பனம்பள்ளி நகர்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்கே யாராவது வெயிட் பண்றாங்களா அப்படின்னு மார்டின் கேட்டிருக்கான். இந்த கேள்வி நடிகைக்கு ஒரு மாதிரி அசௌகரியத்தை ஏற்படுத்தியிருக்கு, முகம் சுளிக்க வச்சிருக்கு. முன்ன பின்ன தெரியாத இந்த நபர் ஏன் இப்படி கேட்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை யாரும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கோபத்தோட பதில் சொல்றாங்க. இல்லை மேடம், நான் அப்படின்னா யாரும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னா மெதுவா போகலாம் இல்லையா, ஸ்லோவா போகலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த நடிகை ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கார் வந்து ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஹைவேஸ் போகிறதுக்கான ரூட்டையுமே நடிகை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. கார் வந்து பலியேக்கர் டோல் பிளாசாவை ரீச் ஆகுது. இங்கேருந்து தான் மொத்த சம்பவத்துக்குமான ட்விஸ்டே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கார் அங்கமாலி கிராஸ் பண்ணுது. ரோட்ல பெருசாக எந்த டிராஃபிக்கும் இல்லை. நார்மலாகவே ஒரு மீடியம் ஸ்பீட்ல போகிறதுக்கான ஸ்பேஸ் அங்கே இருக்கு. ஆனால் நடிகை இருந்த கார் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. ஏன் கார் இவ்வளோ ஸ்லோவாக போகுது அப்படின்னு சொல்லி நடிகை வந்து டிரைவரை பார்க்குறாங்க. டிரைவர் மார்டின் வந்து ஒரு கையில் மொபைல் யூஸ் பண்ணி யாருக்கும் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறத நடிகை பார்க்குறாங்க. உடனே நடிகை என்ன சொல்றாங்க, ஒன்பது மணிக்குள்ள பனம்பள்ளி போகணும், கொஞ்சம் ஃபாஸ்டா போ மார்டின் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நீங்க தானே மேடம் ஸ்லோவா போகலாம் அப்படின்னு சொன்னீங்க, அதனாலதான் நான் ஸ்லோவா போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறான். உடனே நடிகை தன்னோட கையில இருந்த வாட்சை பார்த்துட்டு ஒன்பது மணிக்குள்ள வேற நான் ரம்யா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதாவது ரம்யா நம்பீசனோட பேரை குறிப்பிட்டு அப்படி அவங்களே சொல்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனா அப்பவும் கார் ஸ்லோவா தான் போயிட்டு இருக்கு. அப்பவும் மார்டின் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் கார் ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கான். Car Karukutty Atlas junction cross ஆகுது. இங்க ஒரு கும்பல் தனக்காக காத்திருக்காங்க அப்படின்றத அந்த நடிகை கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. டைம் ஒரு ஒன்பது மணி ஆகுது. கார் நடம்பாசரி ஏர்போர்ட் பகுதியில் இருக்கக்கூடிய அத்தானி ஜங்ஷனை கிராஸ் ஆகுது. அப்போதான் கார் வந்து லைட்டா ஷேக் ஆயிருக்கு. உடனே நடிகை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. டிரைவர் மார்டின் இமீடியட்டா சடன் பிரேக் போட்டதும் கார் நிக்குது. பின்னாடி வந்த ஒரு டெம்போ டிராவலர் கார் மீது மோதுது. உடனே இறங்கி மார்டின் கார்லேருந்து இறங்கி அதை செக் பண்ணலான்னு போறாரு. அதுக்குள்ளேயே அந்த பின்னாடி வந்த டெம்போ டிராவலர் கொஞ்சம் முன்னாடி வந்து இறங்கு உன்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லி மார்டினை இறங்க சொல்றாங்க. காரை ஸ்டாப் பண்ண சொல்றாங்க.
உடனே இப்போ மார்டின் கார்லேருந்து இறங்குறாரு. அந்த டெம்போ டெம்போ டிராவல்லேருந்து ரெண்டு பேர் இறங்கி மொத்தம் மூணு பேர் வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையுமே நடிகை வந்து காருக்குள்ள இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நடிகைக்கு தெரியுது மூணு பேர் பேசுறது. சரி ஓகே ஸ்மூத்தா பேசி முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சா அந்த மூணு பேரும் அப்படியே நகர்ந்து பேசிக்கிட்டே நகர்ந்து நடிகையோட காருக்கு பக்கத்துல வராங்க. திடீர்னு, அதாவது உடனே சடனா இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த டெம்போ டிராவல்ல இருந்து இறங்கின ரெண்டு பேரும் இமீடியட்டா நடிகை இருந்த காரோட பின் சீட்டை ஆளுக்கு ஒரு சைடு திறந்து உள்ள ஏறுறாங்க. யார் நீங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்கறதுக்குள்ள எதையுமே கேட்காத மாதிரி உள்ள ஏறி டோர் கதவை லாக் பண்றாங்க. மார்டின் வந்து வண்டியை எடுக்க சொல்றாங்க. மார்டினும் வண்டியை எடுக்கிறார். எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம் அப்படின்னு மார்டின் சொல்றாரு. உடனே பின்னாடி இருந்த அந்த பின் சீட்ல நடிகைக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இருந்த நபர் வந்து நீ வந்து சென்டர் லாக் பண்ணு, டோர்லாம் லாக் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ உள்ள கார்ல இருந்த ஒருத்தன் வந்து நடிகை பேசுறதுக்காக பேசுறதை நிறுத்துறதுக்காக நடிகையோட வாயை பொத்திருக்கான். இன்னொருத்தன் ரெண்டு கையையும் பிடிச்சி வச்சிருந்திருக்கான். நடிகையோட மொபைலை வாங்கி கார் சீட்ல ஒரு பாக்கெட் இருக்கும் இல்லையா, அதுல அந்த மொபைலை போட்டிருக்காங்க. இந்த சுச்சுவேஷனை நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்த்தா நமக்கே கொஞ்சம் பயமா இருக்குல்ல. அப்போ அந்த சுச்சுவேஷன்ல இருந்த அந்த நடிகைக்கு எப்படி இருந்திருக்கும்? பட் இப்படியே தான் கார் டிராவல் ஆகிட்டு இருந்திருக்கு. மார்டின் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றான். அவனை வந்து திட்டுறாங்க. உடனே அப்போ அந்த நடிகை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, காரை வந்து இடிச்சதுனாலதான் இது ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்களே நினைச்சுக்கிறாங்க. கார் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் நடிகை வாயை போத்திருந்த நபர் வந்து தன்னோட கையை எடுக்கிறான். உடனே என்ன பிரச்சனை, என் பெயர் இது, நான் ஒரு நடிகை, ஷூட்டுக்கு போயிட்டு இருக்கேன், தயவு செய்து என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நடிகை கேட்குறாங்க. அதுக்கு அந்த கும்பல இருந்த ஒருத்தன் சொல்றான், நான் உங்களை நேர்ல பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு ஆசையா இருந்துச்சு உங்களை நேர்ல பார்க்கணும்னு, ஆனா இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல பார்ப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ரெண்டு கும்பல்ல ஒருத்தன் சொல்றான், வண்டியை இடிச்சா நீ வந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவியா அப்படின்ற மாதிரி டிரைவர் மார்ட்டினை பார்த்து திட்டுறான். ஸோ உடனே அப்பவும் நடிகை நினைக்கிறாங்க, இது வந்து வண்டி மோதுனதுனால வந்த பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் லேட்டரா தான் புரிஞ்சிருக்கு அவங்களுக்கு இந்த சம்பவமே நமக்கான ஸ்கெட்சு அப்படின்றது தான் லேட்டரா தான் புரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ கார் வந்து களமசேரி பக்கத்துல போயிட்டு இருக்கும்போது நடிகையோட வலது பக்கம் இருந்த நபர் கார்லேருந்து இறங்கி பின்னாடி வந்த டிராவலருக்கு போறான். டிராவலர்லேருந்து இன்னொரு நபர் இறங்கி கார்ல ஏறுறான். அப்போதான் இந்த டிராவலர், அதாவது வண்டியை இடிச்ச டிராவலர் வந்து இந்த காரை ஃபாலோ பண்ணி வரதை நடிகை கவனிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கார் வந்து இடம்பள்ளி சிக்னல் பகுதியாக கிராஸ் பண்ணி போகுது. சில நிமிடங்கள் காரை நிறுத்தி நடிகையோட இடது பக்கம் இருந்த நபர் டிராவலருக்கு போறான். டிராவல்ல இருந்து இருந்த மற்றொரு நபர் மறுபடியும் காருக்குள்ள ஏறுறான். அதுக்கப்புறம் கார் போற ரூட் மாறுது. உடனே நடிகை என்ன சொல்றாங்க, இப்படி போகக்கூடாது, லால் மீடியாக்கு இப்படிதானே போகணும் அப்படின்னு அவங்க டைரக்ட் பண்றாங்க.
உடனே அதுல இருந்த ஒரு நபர் சொல்றான், லால் மீடியாவுக்கு தானே மேடம் போகணும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்ச நேரம் நம்ம சுத்திட்டு கூட போகலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டுட்டு நடிகைக்கு ஒரு நிமிஷம் உண்மையிலே வந்து ஷாக் ஆயிருக்காங்க. அதை கேட்டுட்டு நடிகை வந்து ஒரு நிமிஷம் பயத்துல உறைஞ்சிருக்காங்க. அப்போ கார் ஒரு கிரில் கேட் முன்னாடி நிக்குது. அதுக்கப்புறம் எங்களோட டார்கெட் நீங்க இல்ல, டிரைவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் டிரைவர் மார்டினை இறங்கி டிராவலருக்கு போக சொல்றாங்க. உடனே டிரைவர் மார்டின் அங்கேருந்து இறங்கி டிராவலருக்கு போறான். அந்த டெம்போ டிராவலர்ல இருந்து மற்றொரு நபர் மாஸ்க் போட்ட மாதிரி கர்ச்சீஃப் வச்சு முகத்தை மறைச்சபடி வந்து கார்ல ஏறுறான். காரை டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்றான். பின் சீட்ல இருந்த நடிகை அந்த டிரைவரை கண்ணாடி மூலமா பாக்குறாங்க. கண்ணாடி மூலமா பாக்குறாங்க, திரும்பி நேர்ல பாக்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இந்த முகத்தை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்சா கோவால நான் ஷூட்டிங்க்கு வந்தப்போ ஏர்போர்ட்ல வச்சு என்னை பிக்கப் பண்ண வந்த டிரைவர் தானே நீ அப்படின்ற மாதிரி நடிகை கேட்குறாங்க. உடனே அந்த நபர் சிரிச்சுக்கிட்டே காரை நிப்பாட்டிட்டு மாஸ்கை கலட்டி, பரவாயில்ல என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் தான் சுனில், பல்சர் சுனில் அப்படின்னு சொல்றேன். கூடுதலா என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப என்னைய யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா என்னை யார் அனுப்பியிருப்பானோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே அப்படின்னு சொல்றான். அந்த செகண்ட் தான் நடிகைக்கு புரிஞ்சுது, ஸ்கெட்சு டிரைவர் மார்டினுக்கு கிடையாது, ஸ்கெட்சு நமக்கு தான், நம்மளை டார்கெட் பண்ணி தான் அந்த கும்பல் மொத்த சம்பவத்தையும் அரங்கியிருக்கு அப்படின்றது புரிய வருது. அதுக்கப்புறம் காக்கநாடு திருப்பூர் ரோடு சிப்பாட் ஏர்போர்ட் பக்கத்துல கார் ஸ்டாப் ஆகுது. கார் ஓட்டிக்கிட்டு இருந்த பல்சர் சுனில் கார்லேருந்து இறங்கி நடிகை இருந்த பின் சீட்ல ஏறுறான். பின் சீட்ல இருந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் டிராவலருக்கு போயிட்டான். இன்னொருத்தன் கார் டிரைவர் சீட்ல ஏறி காரை டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்றான். இப்ப கார்ல மூணு பேர் தான் இருக்காங்க. பின் சீட்ல சுனிலும் நடிகையும், அந்த கும்பலை சேர்ந்த இன்னொருத்தர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான். வண்டி மூவ் ஆகிட்டே தான் இருக்கு. அப்போ பல்சர் சுனில் சொல்றான், இது ஒரு கொட்டேஷன் மேடம், கொட்டேஷன் கொடுத்தது ஒரு பெண் தான் கொடுத்துருக்காங்க, உங்களோட எனிமி யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, நீங்களே யோசிச்சுக்கோங்க யாருன்னு. ஸோ இது கொட்டேஷன் படி நாங்கள் பண்றோம். கொடுக்க கொடுத்துருக்கிற கொட்டேஷன் என்ன அப்படின்னா, உங்களை வீடியோ எடுக்கணும், ஆடை இல்லாமல் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிரண்டு போன நடிகை இருந்துக்கிட்டு, என்ன மிரட்டுறீங்களா, பிளாக்மெயில் பண்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே பல்சர் சுனில் சொல்லியிருக்கான், நீங்க சம்மதிச்சா ரெண்டு மூணு நிமிஷத்துல முடிஞ்சிரும், இல்லை அப்படின்னா பக்கத்துல ஒரு ஃப்ளாட் இருக்கு, அந்த ஃப்ளாட்ல அஞ்சாறு பேர் இருக்காங்க, அங்க உங்களை கூட்டு போனா அப்படின்னா உங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டியிருக்கான். உண்மையிலேயே அப்படி சொல்லும்போது யார் தான் பயப்படாம இருப்பா? நடிகையுமே கண்டிப்பா பயந்துருப்பாங்க. ஆனா அதையும் மீறி நடிகை என்ன சொல்றாங்க, அப்பா இறந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, அது ஒரு ட்ராமாவா இருக்கு, அதுலேருந்தே நானும் மீண்டு வரல, இப்ப எனக்கு மேரேஜ் வேற கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஸோ தயவு செய்து என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் பல்சர் சுனில் அதெல்லாம் கேட்காம, இந்த எமோஷ்னல்லாம் என் மண்டைக்குள்ளே இறங்காது, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, வீடியோ எடுத்தே ஆகணும், வேற வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பணம் வேணும்னாலும் தாரேன் அப்படின்னு நடிகை சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எதையுமே காதுல கேட்காத பல்சர் சுனில் வண்டியை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு கார் ஓட்டிக்கிட்டு இருந்த நபர்கிட்ட அந்த டெம்போ டிராவலர்ல கேமரா இருக்கு, கேமரா எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றான். உடனே காரை நிப்பாட்டிட்டு டெம்போ கார்லேருந்து இறங்கி அந்த நபர் டெம்போ டிராவலுக்கு போறாரு. நடிகை வந்து சுத்தி பார்க்குறாங்க. எப்படி கத்துனாலும் யாரும் கேட்காத ஒரு இடமா இருக்கு அப்படின்றத அவங்க உணர்றாங்க. கார்லேருந்து வெளியில சத்தம் போறதே வந்து கஷ்டம்தான், அப்படியே சத்தம் போனாலும் யாருமே இல்லாத இடமா இருக்கணும் போது நடிகையால எதுவுமே பண்ண முடியல. ஸோ சுனில் கத்தி பேசினதுக்கு அப்புறம் அதுல கொஞ்சம் பயந்த நடிகை அதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் சுனில் வந்து என்ன பண்றான், அஞ்சாறு கிளிப்புக்கு மேலே வீடியோ எடுத்த எடுத்துட்டு நடிகைகிட்ட அத்து மீறி தான் நினைச்சதை சாதிச்சிருக்கான். எல்லாம் முடிஞ்சதும் நடிகையோட ஃபோனை அவங்கள்ட்ட கொடுத்துருக்கான். நடிகையோட அம்மா பல டைம் கால் பண்ணியிருக்காங்க. மிஸ் கால் பார்த்துட்டு நடிகை அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அவன் அம்மா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறதை பார்த்த சுனில் மிரட்டியிருக்கான், எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டியிருக்கான். ஸோ கால் அம்மா அட்டன் பண்ணதும் அம்மா கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ண ஏன் எடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இப்போ நடிகை இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அதனால தான் நான் கால் எடுக்கல, ஃப்ரீ ஆகிட்டு நான் ரிட்டன் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க. சுனில் வந்து உடனே உங்களோட புது நம்பர் புது நம்பர் ஒன்று யூஸ் பண்ணுறீங்க, அந்த மொபைல் நம்பர் கொடுங்க அப்படின்னு நடிகைகிட்ட கேட்குறான். உடனே நடிகை சொல்கிறாங்க, கொட்டேஷன் கொடுத்த ஆள்கிட்ட என் நம்பரே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. தேவையில்லாதெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவனோட மொபைல் நம்பரை கொடுத்து அதை டயல் பண்ண சொல்கிறாங்க. அவங்களும் வேற வழி இல்லாமல் புது மொபைல் நம்பரை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சுனில் சுனில் கூட இருந்த நபர் கார்லேருந்து இறங்கி டெம்போ டிராவலுக்கு போகிறாங்க. டெம்போ டிராவலில் இருந்த டிரைவர் மார்டின் இறங்கி காருக்குள்ளே வரான். இதை பார்த்துட்டு நடிகை வந்து டிரைவர் மார்டின்கிட்ட கேட்குறாங்க, இது எல்லாத்துக்குமே நீனும் உடந்தையா அப்படின்னு கேட்குறாங்க. மார்டின்ட்டேருந்து பதிலே இல்லை. எங்கே போனோம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நடிகை சொல்கிறாங்க. ஸோ பதிலே சொல்லாத மார்டின் காரை நேராக படகுகள் இந்திரா நகர் ஜங்ஷன், இந்திரா ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய லால் வீட்டில் போய் நிற்கிது. அங்கேருந்து கார்லேருந்து அழுதுகிட்டே இறங்கின நடிகை ஓடி போய் லாலை கட்டி பிடிச்சி அழுது நடந்ததை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்தது நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ லால் வந்து டிஜிபிக்கு தகவல் கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மார்டின் தன்னோட சிம் அங்கேயே உடச்சி போட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறான். அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க. அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணி சுனிலை கைது பண்ண அந்த விவரங்கள் அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே தெரியும். பட் இப்போ இந்த கேஸ்ல தான் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. சரி, இந்த கேஸ்ல நடிகர் திலீப் எப்படி இன்வால்வ் ஆகுறாரு அப்படின்னு கேட்டா, திலீப்புக்கும் நடிகை காவ்யாவுக்குமான உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவு குறித்த விஷயத்தை, அந்த செய்தியை திலீப்போட முன்னாள் மனைவி மஞ்சு வாரியர்கிட்ட சொன்னது இந்த நடிகை தான் அப்படின்னு சொல்லி திலீப் நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருது. ஸோ அதை வந்து மஞ்சு வாரியர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் தாக்கல் செஞ்ச அந்த சார்ஜ் ஷீட்லேயுமே அது இன்வால்வ் ஆகுது. அதுல அதுல குறிப்பிட்றாங்க, சார்ஜ் ஷீட்லேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனிடா மஞ்சு வாரியரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அப்புறம் குஞ்சாக்கோ போபனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த கான்ஸ்பிரசி, இப்போ மஞ்சு வாரியர் சொல்லக்கூடிய அந்த சார்ஜ் ஷீட்ல மென்ஷன் பண்ண அந்த கான்ஸ்பிரசி ரிலேட்டடாக தான் திலீப் இன்வால்வ் ஆகிறாரு. திலீப் மேலே நிறைய சந்தேகங்கள் வருது, நிறைய பேர் கேஸ் கொடுக்குறாங்க, நிறைய பேர் வந்து இப்போ குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. திலீப் கேஸ் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இது தொடர்பாக செய்தி வெளியிட்ட பேசின இருபதுக்கும் மேற்பட்ட மீடியாக்கள் மீது கேஸ் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த கேஸ்ல வந்திருக்க தீர்ப்பு என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்துல நேரடியா ஈடுபட்ட ஆறு பேர், பல்சர் சுனில் ஃபர்ஸ்ட் குற்றவாளி, அப்புறம் வந்து மார்டின், டிரைவர் மார்டின் ரெண்டாவது குற்றவாளி, அதுக்கப்புறம் அந்த கேங்ல இருந்த எல்லாரும் கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்து குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எட்டாவது பிரதிநிதியா இருந்த, எட்டாவது குற்றவாளியா இருந்த திலீப் வந்து குற்றமற்றவர், அவர் குற்றவாளி கிடையாது, அவர் மீது சுமத்தப்பட்ட புகாருக்கு சரியான எவிடன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி கோர்ட் சொல்லியிருக்கு. ஸோ இதை எதிர்த்து அப்பீல் போவாங்கன்னு வைங்க. பட் எட்டரை வருஷம் கழிச்சு இந்த கேஸ்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ இதுதான் மொத்த கேரளாலையும் இப்போ பேசுபொருளா மாறி இருக்கு. ஸோ தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் திலீப் வந்து கோர்ட்டுக்கு வெளியில வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மஞ்சு வாரியர் சொன்ன, அதாவது மஞ்சு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்காக போலீஸ் வந்து இப்படி ஒரு கட்டுக்கதையை உருவாக்கியிருக்காங்க, சில மீடியாக்களுக்குமே இதுக்கு உதவி போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த கண்டன கூட்டத்துல மஞ்சு வாரியர் சொல்றாங்க, இது ஒரு கூடாலோசனை இருக்கு, இது திட்டமிட்ட சதியா இருக்கு, இதுல எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதை வச்சுதான் இந்த மொத்த கட்டுக்கதையுமே போலீஸ் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி திலீப் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. சரி, ஓகே, இதோட அந்த கேஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா கட்டாயம் இல்லை, மேல்முறையீடு போக போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டாயம் இந்த வழக்கு தொடரும். என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். இது குறித்த உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.